என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் சனிப்பெயர்ச்சி பலன்களை பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இந்த ராசிக்கு பத்தில் வந்து உட்கார்றாரு. ஆனால் ஜென்மத்தில் குரு இருக்கார். ஜென்ம குரு உங்களை வந்து ஒன்றும் பண்ணாது. ஏன் பண்ணாது? ஏழு பத்து கூடிய இந்த குரு இந்த இடத்துக்கு வர்றப்ப இவங்களுக்கு நன்மைகளைத்தான் அதிகமாக செய்யும். இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். மனைவியால் இந்த ஜாதகர்களுக்கு யோகம் உண்டு. ஏதாச்சும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட அந்த தொழிலை ஒப்படைச்சிங்கன்னா மிக பிரம்மாண்டமான வெற்றி தரும். மனைவி தான் இந்த வருஷம் உங்களுடைய தொழில்களை கவனிப்பாங்க. அந்த மாதிரி கிரக நிலைகள் இன்றைக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிதுன ராசி இரட்டைப்படை ராசி, ஜெமினின்னு சொல்லக்கூடிய ஜெமினின்னு சொல்லக்கூடியது. அப்ப ரெண்டு ஓனர், ரெண்டு முதலாளிங்க இருக்கிற இடத்துல நீங்க போய் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். ரெண்டு தெய்வங்கள் இருக்கிற கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஆண் தெய்வம் ஒன்று, பெண் தெய்வம் ஒன்று, ஆணும் பெண்ணும் சேர்ந்த தெய்வம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். பெரும்பாலும் இப்போ கோவிலுக்கு போகையில் இந்த ராசிக்காரங்க அவங்க நட்சத்திரத்தில் போனாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலையில் கவனம் இருக்கணும். தொழிலில் வேலை பளு அதிகமாக இருக்கணும். சரியா? மாணவ மாணவிகள் கவனம் கொண்டு தான் படித்தா தான் வெற்றி கிடைக்கும். தொழிலில் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும். தலைமை தாங்குற அளவுக்கு யோகங்கள் இந்த ஜாதகர்களுக்கு இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். சரியா? உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க கரூர்ல இருக்கக்கூடிய சித்தர் கருவூரார் பகவானை, கருவூரார் சித்தரை வணங்கி வந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கும். கருவூராருடைய ஜெயந்தி அப்படின்னு சொல்றது மே மாதம் ஒன்பதாம் தேதி வருது. அன்னைக்கு இவங்க போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை மாற்றத்தை உண்டு பண்ணலாம். பேங்க்ல வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக இடம் மாற்றம் கிடைக்கும். பேங்க்ல இருக்கிறவ கேஷியருங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கெட்ட பேர் வரும். அதனால வங்கியில் இருக்க இருக்க இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பண விஷயத்தில் வங்கியில் இருக்கிறவங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன், கவனம் கவனம் கவனம். டாக்குமெண்ட்ஸு, பத்திரம், போக்குவரத்து இதில் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. யாருக்கிட்டையும் பத்திரத்தில் பத்திரத்தை படித்து பார்க்காம கையெழுத்து போடக்கூடாது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு போத்தி இப்போ பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க முருக வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கீழே ஆவினன் குடியில் அபிஷேகம் பண்ணி பால் வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு சிறப்பு. முருகனுக்கு ஏழு விதமான பொருட்களை கொண்டு அபி அபிஷேகம் செய்யணும். அதுக்கு அடுத்தது திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் பெருமான அந்த மூலவரை ஏறி நின்று நீங்கள் தரிசனம் பண்ணி பஞ்ச் சிவ பஞ்சாட்சார மந்திரம் சொல்லணும். ஓம் நம சிவாய, ஓம் சிவய நம, ஓம் யனம சிவ வயநமசி மசிவேன, ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய மங்களம், ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், நம சிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், சிவசிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்லா இருக்கும். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நீங்கள் ராமாயணத்தில் வந்த ராமர் புராணனுடைய படத்தை வச்சு வழிபட்டீங்கன்னா அவருடைய பரிகார கோயில்களுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது கடகராசி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.